வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ 28ஆம் தேதி ரிசல்ட்டு 518 அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ 518க்கு ஸோ நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ 28 கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ரிசல்ட் 18 அப்படின்னு வந்துருச்சு. ஸோ நம்ம வந்து டார்கெட் பண்ணி கொடுத்தது 2 நம்ம எடுத்தோம். ஸோ இது செகண்ட் ப்ரைஸில் உள்ளால பார்த்தீங்கன்னா 921 அப்படின்னு வந்திருக்கோம். ஸோ 21லாம் கொடுத்துருக்கோம். ஸோ நமக்கு பாஸ் ஆனது வந்து 8 அப்படின்ட்டு ஆல் போர்டில் 8ங்கிறது பாஸ் ஆகிருக்கோம்பா. ஸோ நம்ம வந்து இந்த 518 அப்படிங்கிறது ஸோ 26ஆம் தேதி, ஸோ ஒரு நாளைக்கு முன்னாடி எடுத்தோம். ஸோ வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ மறுநாள் கேப்பில் அடிச்சிருக்காங்கப்பா. ஸோ 27ஆம் தேதி நம்ம வந்து 27ஆம் தேதி ஒரு பிசி வின்னிங்கு, அருமையான ஒரு பிசி வின்னிங் கொடுத்தோம் 27. ஸோ 26ஆம் தேதி தான் நம்ம ஸோ நம்ம கொடுத்த எடுத்திருக்க நம்பர் 518 அப்படின்ட்டு எடுத்தோம். ஸோ பார்த்தீங்கன்னா 518ன்னு 26ஆம் தேதி எடுத்தோம். ஸோ இங்கேயும் அதே மாதிரி 4 நம்பர்ஸ் கணிப்புலையும் 518 அப்படின்னு கிடச்சி. ஸோ வந்து 518 எடுத்தோம். ஸோ ஏபியில் 51 58. ஸோ அப்படியே வந்து 26ஆம் தேதி எடுத்தது 27 ஒரு நாள் விட்டு 28ஆம் தேதி இறங்கியிருக்கோம்பா. ஸோ இந்த மாதிரி தான் மறுநாள் இறங்குது ரிசல்ட்டில். ஸோ 28ஆம் தேதி நமக்கு பாஸ் ஆனது வந்து ஆல் போர்டு 8 அப்படின்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ 29ஆம் தேதி ஒரு பெஸ்ட்டான கெஸிங் பார்ப்போம்பா. கேஎல் 29/6/2025க்கான கெஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎல்க்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்பா. 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் வந்து ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி. ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ உங்கள்கிட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் 2 0 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 0 1 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 5 3 7 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்ம வந்து 2 வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம் ஏ போர்டில். சப்போஸ் 0 வந்துச்சுன்னா 0 வச்சு ட்ரை பண்ணலாம். ஸோ 2 வச்சு ட்ரை பண்ணலாம். 205, 213, 217 அப்படின்றது. ஸோ மூணே நம்பரு போர்டில் உள்ள நம்பரு. ஸோ 3 நம்பர் சப்போர்ட் நம்பராக எடுத்துருக்கோம். 232, 226, 201 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ ஆல் போர்டு 2 5 கெஸ் பண்ணியிருக்கோம் பாஸ். ஆல் போர்டில் 2 5 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ இது இல்லாமல் 4 நம்பர்ஸ் கணிப்பு என்ன கிடைக்குதுன்னு பார்த்துருவோம்பா. ஸோ இதில் 639, 506, 167, 0 20 அப்படின்னு கிடைக்குது. ஸோ இதில் ஏபி 63 50 16 0 2 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் 69 56 17 00 அப்படின்னு எடுத்துருக்கோம்ப்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பர்கள் எடுத்துக்கோம்பா.
ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.